கண்டமேனிக்கு திட்டிப்போம்ல, அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி அவங்கள பேச விடாம பாட்டு பாடிக்கிட்டே இருக்கணும்.
சாமி கும்பிட்டுட்டு நல்லா பசியோட வீட்டுக்கு வர இப்போ ரயில்கேட் போட்டாச்சு.
பசியோடையா? இப்பதானே பானிபூரி தின்ன.
ஆமா.
மறுபடியும் பசிக்க செய்யுது.
நீங்க தானே சேர சொன்னீங்க.
என்னடி சொல்ற?
நீங்க தானே சேர சொன்னீங்க.
Jai Sneham Films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலையும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களோட வந்திருக்கேன். வாங்க வீடியோக்களோட போலாம். அதுக்குன்னு போனை எடுத்த உடனே அப்படிலாம் பேசுவீங்க?
உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி, அதாவது கண்டமேனிக்கு திட்டிப்போம்ல, அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி அவங்கள பேச விடாம பாட்டு பாடிக்கிட்டே இருக்கணும்.
ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
இன்னைக்கு ஒரு புடி, எல்லாரும் வாங்க. கஞ்சா குடிக்கும் கத்தி சண்டை வீரரும் ரொமான்ஸ் பண்ண தருணமோ. நீங்க எங்கேயாவது ஓரமா போய் சண்டை போடுங்க, நான் என் வேலையை பாக்குறேன்னு பார்த்த மூமெண்ட் செம.
சீட்டு காரம்
தனித்தனியா போட்டு
கேக்குண்ணே, நீங்க தான் வரல.
கேக்கையும் மிச்சரையும் ஒரே டிஃபன் பாக்ஸ்ல போட்டு எடுத்துட்டு வருவாங்கடா.
அவசரத்துக்கு எல்லாத்தையும் அள்ளி போட்டு கொண்டு வந்தேன்.
இப்பதான்டா புரியுது அந்த குடும்பத்துல ஏன் சண்டை வந்ததுன்னு. அதான் இப்படி ஒரு கேக்க கொடுத்ததுக்கு போய் ஒரு சண்டை போட்டு வரணும்.
குழந்தைங்க கிட்ட பொய் சொல்லக்கூடாது, இப்படி தொக்கா மாட்டிக்கினீங்களே பங்கு.
சாமி கும்பிட்டுட்டு நல்லா பசியோட வீட்டுக்கு வர இப்போ ரயில்கேட் போட்டாச்சு.
பசியோடையா? இப்பதானே பானிபூரி தின்ன.
ஆமா.
மறுபடியும் பசிக்க செய்யுது.
நீங்க தானே சேர சொன்னீங்க.
என்னடி சொல்ற?
நீங்க தானே சேர சொன்னீங்க.
சந்தோஷத்துக்கிட்ட நாம போகும்போது இப்படிதான் அது நம்மளை விட்டு விலகி போகுதுப்பா.
என்ன கல்யாணம் பண்ணிக்க போற பொண்டாட்டி எல்லாம் படுக்க வச்சு நான் பாத்துப்பேன்டா, உட்கார வச்சு பாத்துப்பேன்டா. கொஞ்சம் அட்வான்ஸா சொல்லாம பார்த்து தப்பா.
அப்ப எந்த பொண்ணுமே அவங்க அவங்க லவ் பண்ண பையனோட டேட்டிங் போறதே இல்லையோ?
மச்சான், உன் ஆளுங்க டவர் ஷாப்ல இருக்காடா, சீக்கிரம் வர மச்சான். என்ன எஸ்கேப் போயிட்டாங்க?
அது எப்படின்னு தெரியலீங்க. எந்த போட்டியா இருந்தாலும் நம்ம டீம் மட்டும் இப்படிதாங்க பர்ஃபார்ம் பண்ணும். இவருடைய கபடி ரைடு எப்படி இருக்கு பாருங்களா. பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
நீ குடுக்குற ஷாக்க பார்த்தாக்கா நீ வெர்ஜினா இல்லையான்ற சந்தேகத்தை உண்டு பண்ணுதேமா.
இருபத்தி மூணு வயசு ஆகுது, இருபத்தி மூணு வருஷமா தேடுறேன், எனக்கும் ஒரு வெர்ஜின் பொண்ணு வேணும் வேணும் வேணும்னு ஒரு பொண்ணு கிடைச்சது
ப்ரோ. அந்த பொண்ணு அதே மாதிரி யோசிச்சு.
ஆமா, யோசிச்சா நல்லது தானே. நான் டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் ரெடி ஆகுறேன்.
எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
சொன்னதை கரெக்டா செஞ்சாப்புல இல்ல, நீதாயா வாக்க காப்பாத்த தெரிஞ்ச நேர்மையான அண்ணன்.
என்னம்மா சாப்பாடு?
காய் சாப்பாடு.
காய் சாப்பாடா? சரி, நானும் போனா வெளியே போய் சாப்பிட்டுக்கிறேன் இன்னைக்கு. ஆமா, சீக்கிரம் போய் கிளம்பு, ஓடு.
Five minutes later.
போலாம், வா, வெளியே போலாம்.
அரசாங்கம் கொடுத்த பொங்கல் பரிசுக்காக பாட்டியை தொடர்ந்து தாத்தாவுடைய ரியாக்ஷன் பா. அப்ப பாதி பொண்ணுங்க இப்படிதான் கலர் கலரா வெளியில ட்ரெஸ் போட்டுன்னு வரீங்களாட்டங்குது.
What is your outfit worth?
The shoes are eighteen hundred. Okay. Shorts are seven fifty. The shirt is, I guess, um, twelve hundred.
Boyfriends? Huh. Sisters? Fake. <laughs> I don't know.
Veterinary ஸ்டூடெண்டுடைய மொதல் நாள் பிராக்டிஸ் ஆம்பா. மளிகை ஜாமான் வாங்க போனோமா, கையங்காலையை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா தானே. தேவையில்லாத வேலைலாம் பாத்தீங்கன்னாக்கா அப்புறம் உங்க கோவம் நியாயமானதுதான், அதை வெளிப்படுத்திய விதமும் சூப்பர் தான்மா. இது நல்ல அருமையான கேமா இருக்குதேடா. இந்த வருஷம் பொங்கல் பண்டிகைக்கு நம்ம ஊர்லயும் வச்சிட வேண்டியதுதான்.
ஹலோ.
உன்னுடைய செய்கை ஆப்போனன்ட் பிளேயரே எப்படி சிரிக்க வச்சது பாத்தியா? இந்த வருஷத்துடைய மிகப்பெரிய ஒயிட் இதுவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பயம் இருக்குல்ல, அப்புறம் இவ்வளவு தைரியமா கிட்ட வந்து நின்று படம் பிடிக்கிற. இதுக்குதான் உங்களுடைய நண்பனை கண்மூடித்தனமா நம்ப கூடாதுன்றது.
வெற்றி உறுதியாகிறதுக்கு முன்னாடி செலிப்ரேட் பண்ணீங்கன்னாக்கா அப்புறம் ஓ, இதுதான் இன்ஸ்டன்ட் ப்ராப்ளத்துக்கு இன்ஸ்டன்ட் சொல்யூஷனா? ஏண்டா விளையாடுறவனுக்கு இருக்கிற ஆர்வத்தை விட ஓ ஆர்வம் மிக பெருசா இருக்குதேடா. ஹிடன் டேலண்ட் எல்லாம் சரியான நேரத்துல பயன்படுத்துறீங்கப்பா நீங்க. எல்லா டீம்லயுமே இப்படி ஒரு ஆளு கண்டிப்பா இருப்பான். உங்க டீம்ல இருந்தானாக்கா அவன் பேரை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓ, இதுதான் ஸ்டெயின்லெஸ் அலுமினியம் ஹெல்மெட் ஆட்டங்குது. நம்ம ஹெல்மெட்டை விட ஸ்ட்ராங்கா தான் இருக்கும்பா.
அடா ஹெல்மெட் பயங்கரமா இது. நானே
ரொம்ப கியூட்டான பிரார்த்தனை. லாலிபப்பையும் ஜெல்லியும் உடனே கொடுத்து விடுங்க அல்லா.
Hey, Allah, Allah, but like pop and daddies. Hey, Allah. Bye bye, Allah.
Live dubbing செம்ம. உங்க குழந்தைய ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறீங்கம்மா. December மாசம் வந்தாலே இப்படிதான் சென்னையில ரோடு எது கடல் எதுன்னே தெரியாம போயிடுது.
யாரா அது?
என்னடா ரோட்ல படம் ஓட்டுற?
எது ரோட்லயா? கடல்ல தானே போய்க்கிட்டு எப்படி கரைக்கு வந்து?
குட்டிங்களுக்கு எதை பேசினாலும் சாப்பாட்டை பத்தி பேசுற மாதிரி தான் கேட்கும்.
Vidhatri, come let's go have bath.
இந்த வீடியோவை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப பொறாமையா இருக்குது. அந்த பொறாமையே பொறாமைப்பட்டுக்கிற அளவுக்கான ஒரு காணொலி. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற லைக் ஷேர் தான் எங்களை அடுத்தடுத்த வீடியோ பண்றதுக்கு மோட்டிவேட் பண்ணும். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டாடா, பை பை.